சொல்ல முடியும். பெருமாளுடைய அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. இங்க கூட போடுறோம், தொடர்ச்சியா போடுறோம். காரணம் என்ன? எனக்கு வரணும், நிறைய பெரிய ஆள் ஆகணும், நான் பெரிய வழக்கறிஞர் ஆகணும், மாவட்ட நீதிபதி ஆகணும், உச்ச நீதிபதி ஆகணும், உயர் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வரையும் போகணுன்றதுக்காக வரல. என் ஆண் செய்த பாவத்தை, நான் செய்த கர்மத்தை இந்த பிறப்போட போகணும். முக்தி தேகமா மாறணும், சொர்ண தேகமா மாறணும், வள்ளல் பெருமான் மாநார்லயே அருள் தேகமா மாறணும். அதுக்கு தான் உட்காந்து ஒரு இங்க இருக்கிற நண்பர்கள் எல்லாம் கூட சேர்ந்து ஒவ்வொரு நண்பர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இங்க தினந்தோறும் அன்னதானம் பண்ணக்கூடிய இங்க சித்தி வளாகத்தில் தர்மசாலையை உருவாக்கணுன்ற எண்ணத்தை விதைச்சு பெருமானிடம் விண்ணப்பம் வச்சுட்டு இருக்கோம். அது மலரும். காலம் வேறும், கால நேர தூர பர்மன் வேகம் வேணும். ஆகவே நல்ல உணவை கொடுக்கிற உணவு நல்ல உணவாக இறைவனை எண்ணி கொடுக்கிற உணவு கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். இங்க வரும்போது அமைதி அமைதி, மூச்சை கவனி, பேச்சை குறை. சும்மா பேசி இருக்கிறதுனால நம்ம எனர்ஜி தான் போகுது. இப்ப நான் எதுக்கு பேசுறேன்? இதை உங்ககிட்ட செய்தி போய் சேரணுன்றதுக்காக பேசுறேன். நான் பேசல, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவசக்தி இந்த இடத்துல வந்ததுனால கொட்டுது, அருவி போல வார்த்தை கொட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ இங்க வந்தவங்க எல்லாம் எவ்வளவு ஒரு அருமையானவர்கள், யார் முன்னாடியும் பேச முடியாது. அப்ப உங்களுக்கு நல்ல ஒரு இடம், தயவு செய்து அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. அப்படி உங்களுக்கு எதுவுமே இருக்க முடியல, அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க முடியலன்னா உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க. உங்க சுவாசத்தை கவனித்தீங்கன்னா உங்க மன எண்ண அலைகள் சிந்தனைகள் எல்லாம் என்ன ஆகும்? சிதறாது. இது நான் பேப்பர்ல எழுதி வச்சுட்டு பேசல, ஏதோ வருது தோணாத்து வருது சொல்றேன். அப்ப நீங்க வரவங்கெல்லாம் நல்ல நல்ல நண்பர்களாக அன்பர்களாக அவர்களுக்கு எல்லாம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். கண்ணதாசன் கூட ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அறிவோம், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை ஏகும் என் சாலை, தலைவர் மாறுவார் தர்பார் மாறும், தத்துவம் மட்டும் அச்சய பாத்திரன்றார். ஆகவே இங்க இருக்கக்கூடிய அந்த உண்மையான தத்துவம் அகத்தத்துவம், புறத்தத்துவம் இல்லை. புறத்தத்துவத்துக்கு போனாதான் அங்க வேறுபாடு வரும், இன வேறுபாடு வரும், மத வேறுபாடு வரும், ஜாதி வேறுபாடு வரும். இங்க எல்லாத்தையுமே இல்லாம சமரச சுத்த சன்மார்க்கம் இங்க இருக்கு. எல்லாரும் வரலாம், எல்லா ஜாதிகாரும் வரலாம், எல்லா மொழி பேசுறவரும் வரலாம், எந்த இனத்தாரும் வரலாம் என்று வலியுறுத்திய மகா நம்மளுடைய 19ஆம் நூற்றாண்டு தொடங்கி 18ஆம் நூற்றாண்டு தொடங்கி 19, 20, 20 நூற்றாண்டு இனி வருங்காலம் சன்மார்க்க காலம். நீங்க இப்பயே நீங்க தயாராகிக்கணும். வள்ளலாருடைய உரைநடை பகுதின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் உணர்ந்து உணர்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எழுதி கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆற்றல் பொக்கிஷம் திருவருட்பால் இருக்கு. பக்தி மார்க்கத்திலிருந்து உங்களை ஞான மார்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய 6ஆம் திருமுறை பாடல் இருக்குது. ஒவ்வொரு பாடலும் கரெக்டா மனப்பாடம் ஆகாது, தொடர்ச்சியா நம்ம கேட்கணும். நிறைய பாடல்கள் மாயூர் சதாசிவம் பிள்ளை அவர்கள் பாடியிருக்கிறார். இங்க கூட அட்வொகேட் சீனிவாசன் ஐயா அவர்கள் பாடுறாங்க. அம்மா வந்து அன்னபூர்ணி அம்மாலாம் பாடுறாங்க. அப்ப அந்த பாடலை நீங்க கேட்க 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 உங்கள் எண்ணங்கள்ல தூய்மை உண்டாகும், உங்களுடைய எண்ணங்கள்ல பொலிவு உண்டாகும், உங்களுடைய எண்ணங்கள்ல தெளிவு பிறக்கும். அப்ப தெளிவானவன் தூய்மையானவன் எடுக்கக்கூடிய செயலையும் எண்ணையும் பிரபஞ்சம் நிறைவேறித்தே தீரும். இது சத்தியம். ஆகவே பொறுமையாக இருந்து எல்லாரும் இந்த பாயசத்தையும் சுண்டல் வடை இருக்கு சாப்பிட்டு நிறைவா போங்க. உங்க குடும்பமெல்லாம் நல்ல ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும். குழந்தைங்க அதுக்கு தானே வரோம். நம்ம எதுக்காக வரோம்? நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சார்ந்தவங்களாம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக வரோம். ஆக வரகிற இடத்துல நம்ம அமைதியா இருக்கணும். நான் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்வது, இது மற்ற இடம் மேல அல்ல, மௌனம் நிறைந்த இடம். தூக்கி போடுறது, குப்பை போடுறது, இந்த மாதிரி சில சில வேலைகள்லாம் செய்வதற்கு அல்ல.
ஆ சொல்லுமா.
இந்த வேலை என்ன ஆகும்? இதெல்லாம் காலத்தால மாறும். ஒரே நாள்ல மாத்த முடியுமா?
மேட்டுக்குப்பம்.
ஒரே நாள்ல மாத்த முடியுமா? மாற்ற முடியாது.
ஏம்மா?
அப்ப நம்ம போன்றவர்கள் தான் மாறணும். மாறினாதான் மாற்றம் வரும். நான் மாறவே மாட்டேன் அப்படியே இருப்பேன்னா.
அப்படியே லைன்லேயே இருங்க.